நடுவின்றி நன்பொருள் வெஃகின் குடிபொன்றிக் குற்றமும் ஆங்கே தரும். நடுவு நிலைமை தவறி பிறர் நல்வழியில் ஈட்டிய பொருளின் மீது பேராசை கொண்டால் அவனின் குடி அழிந்து போகும். படுபயன் வெஃகி பழிப்படுவ செய்யார் நடுவன்மை நாணுபவர். நடுவுநிலை தவறி நடக்காதவர்கள் பிறர் பொருளுக்கு பேராசைப்படுவதால் வரும் தீயவைகளைக் கண்டு தவறு செய்ய மாட்டார்கள். சிற்றின்பம் வெஃகி அறனல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர். சிறிய இன்பத்திற்கு ஆசை கொண்டு தீய செயல்களை பேரின்பம் அடைய விரும்புபவர்கள் செய்ய மாட்டார்கள். இலமென்று வெஃகுதல் செய்யார் புலம்வென்ற புன்மையில் காட்சியவர். ஐம்புலன்களையும் அடக்கி ஆளும் பெரியவர்கள் தம்மிடம் பொருள் இல்லை என்றாலும் மற்றவர்களின் பொருளை எடுக்க மாட்டார்கள். அஃகி அகன்ற அறிவென்னாம் யார்மாட்டும் வெஃகி வெறிய செயின். நல்ல கல்வி அறிவு இருந்தும் பிறர் பொருளை கவர வேண்டி எல்லோரிடமும் வெறியன் போல் நடந்து கொள்பவர்கள் அவர்கள் பெற்ற அறிவால் எந்த பயனும் இல்லை. அருள் வெஃகி ஆற்றின் கண் நின்றான் பொருள் வெஃகி பொல்லாத சூழக் கெடும். இறைவனின் அருளை பெறுவதற்காக இல்லறம் நடத்துபவர்கள் பிறர் பொருளின் மீது ஆசை கொண்டு கெட்டு அழிய மாட்டார்கள். வேண்டற்க வெஃகியாம் ஆக்கம் விளைவயின் மாண்டற்கரிதாம் பயன். பேராசையின் காரணமாக பிறர் பொருளை கவர்ந்து செல்வந்தனாக வேண்டும் என்று விரும்ப வேண்டாம். அப்படி விரும்பினால் சேர்த்து வைத்திருக்கின்ற செல்வமும் பெருமையும் அழிந்து போகும்.
அஃகாமை செல்வத்திற்கு யாதெனின் வெஃகாமை வேண்டும் பிறன் கைப் பொருள். நம்முடைய செல்வம் கெட்டு அழியாமல் இருக்க வேண்டுமானால் நாம் பிறருடைய செல்வத்தை விரும்பாமல் இருக்க வேண்டும். அறனறிந்து வெஃகா அறிவுடையார்ச் சேரும் திறன் அறிந்தாங்கே திரு. பிறர் பொருளை விரும்பாமல் வாழும் அறிவுடையோரின் இல்லத்திற்கு திருமகள் வந்து நிலையாகத் தங்குவாள். இரல் ஈனும் எண்ணாது வெஃகின் விறல் ஈனும் வேண்டாமை என்னும் செருக்கு. பின் விளைவுகளை எண்ணாமல் பிறர் பொருளுக்காக ஆசைப்பட்டால் அது அழிவினைத் தரும். பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமல் இருந்தால் அது பெருமையினைத் தரும்.